நாளைக்கு நீங்கள் போயிட்டு வந்துடுங்கடா, நான் போக முடியாது அப்படின்னா. சரி அப்படின்னு அசி பேசிலாம் நாளான்னைக்கு என் பொண்ணை போய் கூட்டிகிட்டு வரட்டான். நான் போ அங்கே வர முடியாது, நீயே போயிட்டு வந்துடுற ஆயால் கூட்டிகிட்டு.
அதுதான் யோசனை பண்ண. இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம புது வருஷம் பிறகுதா அவனை ஒன்றும் பாட்டு ஒன்றும் ஜாதத்தை பாட்டு நம்ம வெளியில் விட்டா தான் பொழப்பாகலாம். ஒன்று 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 பிடிச்சதான் வேலை. ஏதோ கஞ்சி கிஞ்சி காய்ச்சி ஊற்றிட்டு பொழப்பாகட்டும். இந்த கல்யாணம் செய்ய என்ன பண்ண முடியும்? பொழப்பம் அவனும் பட்டுச்சுட்டு அவன் என்னவோ பண்ணிட்டு போவாங்க. அதான் முடிவு பண்ணிருக்காங்க. அங்கேயும் ஓடிட்டு போங்க அம்மா. யாரும் அங்கே போய் ம வீட்டுக்கு போகிறா வரா செய்கிறாங்களா? இவ்வளோ இதே ஒரு குட்டி சோறு பண்ணு, அந்த குடும்பம் குட்டி சோறு பண்ணு முடிச்சுட்டாங்க கதையா. ஐயோ சாமி போடப்பா.
பாப்பாவில் உட்கார வச்சுட்டு போகிறாங்களா
என்ன அந்த கப்பல் எல்லாம் குடிக்க பத்து நிமிஷம் லேட்டாக தான் போகிறது. என்ன போகுது என்ன? அது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக இருந்துப்பா.
என்ன அப்படி பறக்கிறாங்களே
என் அண்ணா கிட்ட அப்படியே தான் எடுத்தா பறக்கிற நூறு நூற்றி பறக்கலாம். எனக்கு அதே தான் பயம்.
போனா.
கோதுமை ஒரு அறுபது எழுபது போனால் முன்ட்டு
சிஸ்டர் சேலம் போயிட்டு இருக்கிறோம் சிஸ்டர். இதான் காமலாபுரம். காமலாபுரம் பாருங்க சிஸ்டர், மேம்பாலம் போட்டுருக்காங்க. முன்ன வந்து மேம்பாலம் இல்லாமல் இருந்துச்சு சிஸ்டர். கேட்குதுங்களா சிஸ்டர்? மேம்பாலம் காமலாபுரம் தாண்டி போயிட்டு இருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டிஎம்எஸ்க்கு சாப்பாடு செலவு, கல்யாணத்துக்கு சாப்பாடு செலவு எடுக்கிறதுக்கு போயிட்டு இருக்கிறோம் சேலம். என்ன ஊர்? என்ன ஊர் போகிறோம்?
நான் வீட்டுல
பி பஜார் இல்லை, செவா செவ்வாப்பேட்டைங்க சிஸ்டர்.
செவ்வாய்ப்பேட்டை செவ்வாய்ப்பேட்டை
சேலம் செவ்வாப்பேட்டைன்ட்டு அங்கே டவுனுக்குள்ளார சாப்பாடு செலவு பண்ணுறதுக்கோசரம் போகிறோம் சிஸ்டர். தமிழில் போடுங்க, என்னன்னு தெரிய மாட்டேங்குது. லாரி சிஸ்டர் தமிழில் போடுங்க, என்னன்னு தெரியல இங்கிலீஷில்.
இது வந்து பார்த்தீங்களா செட்டிங் sister. Lorry video, lorry video என்ன பண்ணுறதுன்னே தெரியல, என்ன பதில் சொல்கிறதுன்னே தெரியல. Public public video of the sister தமிழில் போடுங்க command. Slow what one sister தமிழில் போடுங்க, தமிழில். இங்கிலீஷில் விளக்கம் புரியாது. ஃப்ரெண்ட்ஸ் I comment போட்டிருக்கேன். நான் சேலம் போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், லைவாக பாருங்கள் சேலம். சிஸ்டர் தமிழில் போடுங்க சிஸ்டர், கமெண்ட் தமிழில் போடுங்க, இங்கிலீஷ் படிக்க வராது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா? சிஸ்டர் இது பாருங்க, இது ஓமலூர் மேம்பாலம். அதாவது பார்த்தீங்களா ஓமலூர் சிட்டிக்குள்ளார போகிற மேம்பாலம் பாருங்க.
சிஸ்டர் இது புளியம்பட்டி பாருங்க, இதுதான் புளியம்பட்டி பஸ் ஸ்டாப். பஸ் நின்றுட்டு இருக்கு. சிஸ்டர் கமாண்டியே காணுமே, தமிழில் போடுங்க சிஸ்டர் கமாண்டு.
இந்த டீசல் எடுத்துட்டு மாலா டீசல் டீசல்
ம் அடிச்சுக்கோ.
இருக்குது என்ன கேட்டாங்க இப்போ
இது அவ்வளோ சாமி அவ்வளோ டீட்டெயில் இருக்குதுண்ணா. வரக்கெல்லாம் அந்த பக்கம் அடிச்சுக்கலாம் விடு.
டீசல் இருக்குது, நாளைக்கு திரும்ப நாலாவது போனதில்ல.
நாளைக்கு என்ன வரும் போறா?
நாலாவது வேலை போகணும்ல, என்ன பாட்டு
அது அப்போ அடிச்சுக்கிறோம் விடு. காசை கொடுத்தா நாங்கள் அடிக்கவே மாட்டேங்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேலம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைவாக பாருங்கள். இது வந்து பார்த்தீங்களா நாரணம்பாளையம். செவ்வாப்பாட்டி எப்படி ஆள் வந்துருதா? எங்கே பிடிக்கணும் ஆளை? உங்கள் ஆளை
அதெல்லாம் சக்கரை ப பருப்பெல்லாம் வாங்கி இப்போ எடுத்துட்டு வந்தோம்.
எங்க?
பருப்பு வெளியே வெளியே போட்ட பருப்பு சக்கரை எண்ணெய் அதெல்லாம் வாங்கிட்டு எடுத்துட்டு வந்தோம்.
ஆஹா ஆ
போனதும்
அதே அதில் போய் எடுத்துட்டு
நடந்த பக்கம் தான் லாரிக்கு ரயில கூட்டம் இல்லை.
ம் இது ஓப்பன் ஆயிடுச்சா? டோல்கேட் ஃபாஸ்டாக் சிஸ்டர் பாருங்க, இதுதான் tollgate, engineering college Salem tollgate.
Hello. ஆ.
ஹலோ ஹலோ, ஐநூறு பேசுறீங்க மேடம், எங்கே இருக்கிறீங்க? டேய் மிதிச்சு நான் நேற்று உட்காந்து நானும் வந்துட்டேன் இல்லையா? டேய் ஃபோன் பண்ண ஃபோன் மிதிச்சு ஊருக்கு போயிட்டு இருந்தேன். பத்திரிக்கை வீட்டில் வச்சு பார்த்தியா?
என்னத்த உடைக்கிறாங்களே.
சரி, நானும் உட்காந்து வந்தோம். பத்திரிக்கை வச்சுமா தெரியலையா? ஞாயிற்றுக்கிழமை தான்.
போகலாம்.
ஃபோன் பண்ண உட்காந்து ஃபோன் எடுக்கலாம். ஆ ஆ ம் ம் ம். கடப்பா வச்சு கோயிலில் தாலி கட்டி வீட்டில் சாப்பாடு. ஆ அதான் தாலி கட்டி செல்லாக கூட போகாது. நான் எங்கே பெங்களூர் போயிட்டானே, ஃபோன் பண்ணால் ட்ரெயினில் வந்து தூங்கிட்டு ஃபோன் எடுக்கல. நான் எப்போ ஃபோன் பண்ண பார்த்து நம்பர் செல்லில் இல்லை. அப்புறம் இப்போ தான் நம்பர் போட்டு அப்புறம் தொண்ணூற்றி மூணு போட்டு நம்பர் வருது. அதான் நான் நம்பர் விட்டுட்டேன்.
Engineering college friends.
ஆ
Sister லைவில் இருக்கிறீங்களா என்னன்னு தெரியல, கமாண்டே போடல, ஏன்னு தெரியலையே.
ஆ ஆ அவன் நம்பர் ஏன்டே இல்லை வசந்த் அவன் உன் நம்பர் தான், அவன் நம்பர் ஏன் தெரியல. அவன் வீட்டுக்கு வந்தாலும் பத்திரி போட்டுருக்கான் எனக்கு. அவன் சேலம் வந்து எல்லாம் செலவு பண்ணுற போயிட்டு சேலம் யாரு? ஆ அதான் நேரம் வந்துருங்க. வச்சு ஃபோன் செய்யணும்.
போகலாமா?
ஆ சரி ஓகேப்பா.
ஆறு
நான் வாழ காட்டும்ல. அது பெங்களூர் போயிட்டாங்க மக வீட்டுக்கா.
ஆ
போய் பத்து நிமிஷம் நம்பர் கிடைக்கல. ஆஃபீஸ் நம்பர் கிடைச்சா ஃபோன் பண்ணேன். அப்போ தான் வீட்டில் இருக்கிற தறி விட தறி விட்டுக்கிறா. நான் வந்துடும்.
பேத்தியா பிள்ளை இல்லை.
ஆ
இங்கே சின்னம்பி பாய்க்கு ஓட்டால ஓட்டுறாங்க.
ஆ அவன் பெங்களூர் போயிட்டான். பத்திரிக்கை பத்து ரூபாய் ஃபோன் சொல்லுங்க உட்காந்து வரேன். சரி வந்தேன். வந்து ஃபோன் பண்ணேன், எடுத்தாலும் எழுத்துல வந்தாலும் எழுத்துல போனேன்.
ஒரு நல்ல தம்பி சொல்லதாரு வேற பத்திரிக்கை எடுத்துட்டு போய்க்கிறாரு.
அது சொல்லணுமாம்மா?
மாசி பதிமூணு பத்து.
சரி, நான் போகணும் அந்த பஸ்ஸை மரத்தை தாண்டி மேலே,
ஆ ஆ சோழக்காரர்
மரத்தை தாண்டி. ஆ
சரியான பத்திரிக்கை. மு க ஸ்டாலின் மொத பக்கம், என் பையன் மேலே, இன்னொரு ஆள் கீழே, அப்புறம் கீழே ரெண்டு பேர், மொத்தம் அஞ்சு பேர், அஞ்சு போட்டாக்க ஒரு பக்கம்.
ம் ம்
அடடா, ஒன்றும் சும்மா சொல்லலை.
வச்சிருக்கிறான் என்ன வேலை?
ஆ
அவனுக்கு கொடுத்து மகாராஜ்.
இந்த கட்டடம் இன்னும் ஓப்பன் ஆகலை. பத்து வருஷத்துக்கு மேலே இந்த இது பத்து வருஷம் இருக்கும் கட்டி.
ஆஹா, ஆயிட்டே இருக்குது. இந்த ஊருக்கே மாறி போச்சுப்பா.
ம்.
அந்த பன்னெண்டு பங்கு எடுக்கல, அந்த காலனியாக போயிருந்தான்.
ம்
அவனுக்கு வேற வாச்சி இப்போ வேலை தள்ளி விட்டுருக்கான். வேற கடைக்கு வேற பீஸ் கோமாளி பேராடி கூட காலனி கூலக்காரன் கட்டு அது நக்கோடு போயிரு.
ம் ம் ஆ அதான் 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 ஃப்ரெண்ட்ஸ், மாமாங்கம் லைவாக பாருங்கள். சேலம் மாமாங்கம் மேம்பாலத்தில் இப்போ போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் லைக் போட்டிருக்கீங்க, யாருன்னு தெரியல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. பாருங்க, இதுதான் மாமா முனியப்பன் கோயில், சேலம் வெண்ணங்கொடி முனியப்பன் கோயில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சேலம் சிட்டி பாருங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் சேலம் சிட்டி பாருங்க, எங்கள் ஊர் சிட்டி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழே போகணுமா நேராவா? போலாம் போ.
ம் ஓ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பாருங்க சேலம் இரண்டு அடுக்கு மேம்பாலம். ஐந்து ரோடு ஐந்து ரோடு பிரிவு. அதனால் இது வந்து பார்த்தீங்களா இரண்டு அடுக்கு மேம்பாலம், ரெண்டு அடுக்காக இருக்கும் பாருங்க. ஹோட்டலில் விட்டு பிரேக் அடிச்சுன்னா சைடில் போயிடும் வண்டி. இதுல எல்லாம் அள்ளி போட்டுக்க முடியுமா சரக்கெல்லாம்? New bus stand, Salem new bus stand.
நீ அமுத்தம்னா ஒன்றும் வண்டியும் போகாது முன்னாடி. அப்படியே போயிட்டு இருப்பாங்க.
பின்னாடி ஒருத்தன் வரானா நட்டுது.
ஃப்ரெண்ட்ஸ் சேலம் டவுன் பாருங்கள். இதுதான் எங்கள் ஊர் சேலம் டவுன். லைவாக பாருங்கள். பாருங்கள், முன்னால் ஒரு கலவை வண்டி போயிட்டுருக்கு. நாலு ரோடு மேம்பாலத்தில் போயிட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஐயா
இப்படி போய் எனக்கு இப்படி போய் வேலைக்கு
நாலு ரோட்லையா?
போய் போய் வேலைக்கு சத்தரா இப்படி போய் லவணம் எப்படி தெரியுமா? அங்கே போய் மறுபடியும் தான் உள்ளே போய் போனோம். நல்லா கூட்டமாக இருக்கான்.
பைக்கு போகலாம். கம்பி எடுத்த லைனுக்கு போகிறா.
அப்படியே மாமூலாக இருக்கான்.
ஆ ஆ
எங்கே போயிட்டு போய் எல்லாம் கூடு கூட போட்டு சிக்னல் பார்த்தா வண்டி
<laughs> ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இங்கே தான் செவ்வாய்பேட்டைன்னு இங்கே இந்த ஏரியா தான் சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்களா வீடு கட்டுறதுக்கு அனைத்து பொருளும் இங்கே இருக்குது. அதாவது பார்த்தீங்களா இந்த சிமெண்ட் அட்டை, ஓடு, கம்பி. அதாவது ஆரம்பத்தில் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் கடைங்கள்லாம் இருந்துச்சு. இப்போ தான் அங்கங்கே எல்லா ஊர்லேயும் கடை வந்துருச்சு.